Madurai மதுரையில கால் ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்துல வந்து தேட்டர் விசிட் வந்து சென்னைக்கு அப்புறம் நான் மதுரை தான் எல்லாரும் வந்திருக்கோம். மதுரைக்கு கால் வச்சாலே கண்டிப்பா வந்து அந்த படம் வந்து டெஃபினட்டா எல்லாருக்கும் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு படமா அமையும் நம்பிக்கை இருக்கு. குறிப்பா இந்த படம் எல்லா இடத்துலயும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு படம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. எல்லா தேட்டர்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. படம் இவ்வளவு பெரிய ஒரு ரிசல்ட் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா கண்டென்ட் ஒழுங்கு கரெக்டா இருந்ததுன்னா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ஸ்பீடா இருக்குன்னு நாங்க படம். ஸோ அவங்களுக்கு பிடிச்சிற படம் பிடிக்கிற ஒரு படமா வந்து அக்யூஸ் வந்துருக்கு. அக்யூஸ்னா எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் நினைச்சா, நான் கூட நினைச்சோம் அக்யூஸ்னா ஃபேமிலியோட. இன்னைக்கு எல்லா தேட்டர்லையும் கோயம்புத்தூர், சேலம், மதுரை எல்லாம் ஃபேமிலியோட வந்து படம் பாக்குறாங்க. ஏன்னா இது ஃபேமிலியோட படம் வந்து பார்க்க வேண்டிய படம். ஸோ அதுக்கு முதல்ல மக்களுக்கு எங்க எல்லார் சார்பும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு இரு இந்த எனக்கு வந்து என்ன சொல்றது என்ன சொல்றது தெரியல. எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா இருக்கேன். ஒரு சக்சஸ் வந்து நான் இன்னைக்கு தான் என் லைஃப்ல வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய டிராவல், நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு. இப்போ ஒரு சக்சஸை வந்து மனசார கண் கூட பார்க்கும்போது அதோடைய சந்தோஷம் வந்து எனக்கு அளவே இல்லை. இதுல என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் வந்து சினிமால சின்சியரா ஒருத்தர் இருந்து அதை கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுல வந்தாருன்னா டெஃபினட்டா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஏற்படும். என் மூலியமா எல்லாருக்கும் ஏற்படும் நான் நம்புறேன். நிச்சயமா மக்கள் தான். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது ப்ரெஸ் மீட்ல சொன்ன சென்னையில நான் வந்து யாரை நம்புறேன்னா ப்ரெஸ் பீப்புள்ஸையும் மக்களையும் தான் நம்புறேன். ஏன்னா பத்திரிக்கைக்காரங்க தான் முதல் மக்கள். அவங்க தான் எனக்கு வந்து ஃபுல்லா சப்போர்ட். இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த படத்துக்கு மீடியா தான், மீடியாவும் ப்ரெஸ்ஸும் தான் சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் மக்கள், மக்கள் கொடுக்குறதும் ஏன்னா ப்ரெஸ் பார்த்து மக்கள் கிட்ட சொல்லி இந்த மக்கள் வந்து இன்னைக்கு ஒன் பை ஒன்னா day by day day by day theatre increase ஆகிட்டே இருக்கு. ஸோ அதெல்லாம் எனக்கு மிக சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா நாலஞ்சு சென்டர்ஸ் ஏறி இருக்கு. கோயம்புத்தூர், சேலம் எல்லா இடத்துலயுமே பெரிய வரவேற்பு இருக்கு. ஸோ மதுரையில ஆரம்பிச்சு எல்லா ஊருக்கும் போலான்றதுதான் எங்களுடைய ஆசை. அதனாலதான் அக்யூஸ் படத்துக்கு இங்க வந்துருக்கோம். டைரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் அவர் தான் படத்தோட டேரக்டர். எங்க producer Panneerselvam, one of producer, music director Naren Balakumar, light Karthi. அவர் வந்து புதுமுகமாக அறிமுகமாகி, கொஞ்சம் வாங்க ஃப்ரெண்ட்ல வாங்க, புதுமுகமாக அறிமுகமாகி மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கியிருக்க ஒரு ஸ்ரீதர் கசாலி சார் எங்க கூடயே இருந்து படத்தை வந்து இன்னைக்கு வந்து ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருக்கிற கசாலி சார். இது மாதிரி வந்து என்னோட கூட இருக்கிற என்னுடைய ஸ்டாஃப் ஆனந்த், அதே மாதிரி மதுரைக்கு இந்த படத்துக்கு ஒரு இயக்குனர் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கிற வாலி மோகன்தாஸ் அவர்கள், ரங்கோலி மெட்ராஸ்காரனுடைய இயக்குனர் வாலி மோகன் ஓகேவா, அவர் வந்து திடீர்னு மதுரைக்கு வந்தாரு, திடீர்னு வாங்கன்னு வந்தாரு. ஸோ மிகப்பெரிய ஒரு நன்றி வாலி. ஸோ இது மாதிரி வந்து எல்லாருடைய சப்போர்ட் தான் இந்த படம் வந்து இன்னைக்கு மிக பெருசா இருக்குன்றது என்னோட சந்தோஷம்.
இதுல எத்தனை மெயினா கதைக்களம் என்ன பேசுது?
ஆஹ் கதைக்களம் வந்து நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் படம் பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆஹ் கதைக்களம் வந்து ஒரு நாள் நடக்கிற கதை தான். ஒரு புழல் ஜெயில இருந்து சேலத்துக்கு சேலத்துக்கு கூட்டு வரது தான். குற்றம் சாட்டப்பட்டவர் அவர் குற்றம் சாட்டவர் பட்டவரா இல்ல குற்றவாளியா இல்ல இல்லையான்றது, அக்யூஸ்டுன்றது வந்து சஸ்பெக்டட் தான், நாட் கன்விக்டட்னு சொல்லுவாங்க. அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் சாட்டப்பட்டவர் இவர் இந்த கதையில வந்து இவர் என்னவா இருக்காருன்றது அந்த படத்துடைய பேர்.
சார், ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, கரெக்டான ஒரு வாய்ப்பு எதுவும் அமையலையா?
இல்ல, ஆமா, நம்ம சினிமாவை அதிகமா நல்லா நேசிச்சே தான் இருக்கும். நிச்சயமா கரெக்டான ஒரு நேரமும் அது கேட்டா கரெக்டான ஒரு படமும் அமையணும் இல்லையா? அந்த படமா எனக்கு அக்யூஸ் அமைஞ்சிருக்கு நான் நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு கொடுக்குற வரவேற்பு, இன்னைக்கு மக்கள் கொடுக்குற வரவேற்பா இருக்கட்டும் சரி, இந்த படத்துக்கு கொடுக்குற ஒரு ப்ரெஸ்ஸோடைய ரிப்போர்ட்டா இருக்கட்டும் சரி, மக்கள் வந்து நேற்றுலாம் வந்து பொள்ளாச்சியிலாம் இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் படம் பார்த்துருக்காங்க. யூஎஸ்ல இருந்து, வெளிநாட்டுல இருந்து, யூஎஸ்ல இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, ஸ்ரீலங்கால இருந்து, அதாவது ஒரு படம் வந்து வெற்றியடை செஞ்சாங்கன்னா அது உலகம் ஃபுல்லா மக்கள் வெற்றியடை செய்வாங்கன்றது எல்லா படத்துக்கும் அது ரிசல்ட் இருக்கு. ஸோ இந்த படத்துக்கும் அது எனக்கு கிடைச்சது.
அடுத்து அப்கமிங்ல என்னென்ன மாதிரி
எனக்கா எனக்கு வந்து சார் என்னுடைய கேரியர் வந்து இருபத்தஞ்சாறு வருஷம் இந்த வருஷம். பட் ஆனா ஒரு பதினேழு பதினெட்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினேழு பதினெட்டு படம் என்னுடைய கேரியர் ரிலீஸ் ஆயிருக்கு. லாஸ்டா வந்த படம் உத்தரவு மகாராஜா, மாநாடுல ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த படம் ஒரு கேப்க்கு அப்புறம் இந்த படம். தலைவா வந்து லாங் பேக், தலைவா பண்ணும்போது லாங் பேக், இதுக்கப்புறம் ஒரு கேப் கழிச்சு இந்த படம் வந்து பண்ணியிருக்கேன். இது ஒரு கொடுத்த வரவேற்பு வந்து அடுத்தடுத்த படங்கள் நிறைய பண்ணணும். அடுத்த படங்கள் என்னென்ன நான் என்ன முடிவு பண்ணேன் சார், இந்த மாதிரி இந்த படத்தோடைய இப்போ டேரக்டர்ஸ் வராங்க, கேட்குறாங்க. நேற்று கூட ஒரு டேரக்டர்ஸ் வந்து கதை கேட்குறாங்க ப்ரொடியூசரோட. நிச்சயமா புது டேரக்டர்ஸோட நிறைய பேர் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். புது டேரக்டர்ஸ்க்கு நிறையா நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ நிச்சயமா புது டேரக்டர்ஸ் நிறைய பேர் வரலாம். ப்ரொடியூசர்ஸ், நல்ல ப்ரொடியூசர்ஸ் கண்டிப்பாக வராங்க. நிச்சயமா அதுக்கு இந்த அக்யூஸ்டோடைய விஷயத்தை பார்த்து கண்டிப்பாக அடுத்தடுத்த படம்.
இந்த தமிழ் சினிமால உங்களை மாதிரியான அதாவது சின்ன படங்கள், கதைக்கான உள்ள படங்கள் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு திரையரங்குகள் எல்லாம் வந்து சரியா கிடைக்குதா? பொதுவாக வந்து இந்த மாதிரி தமிழ் பொதுவாகவே இருக்கு, பெரிய நடிகர்கள் படங்கள் மட்டும் உங்களுடைய படங்கள்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து குறைவா இருக்கு.
கண்டிப்பா சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தான் நம்ம தான் வந்து ரெகுலேட் பண்ணுவது. ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து பத்து படம், ஒரு வாரத்துக்கு பத்து படம் பன்னெண்டு படம் வர்றதுன்றது வந்து ஒரு ஆரோக்கியமான செயல் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தேட்டர் பகிர்ந்து தான் கொடுக்கப்படும். அப்படி இருக்கும்போது அந்த தேட்டருக்காரங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. சின்ன படங்களுக்கு தேட்டருக்காரங்க சப்போர்ட் பண்ண சொல்லவே முடியாது. என்னுடைய படங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க தேட்டருக்காரங்க. தேட்டருக்காரங்க இல்லைன்னா இந்த படம் இவ்வளவு தூரம் ஸ்டாண்டாவே நிற்காது. ஏன்னா எனக்கு என்கிட்ட சொன்னது என்னன்னா, உதயா உங்க படம் நல்லா இருந்தா அது ஆட்டோமேட்டிக்காவே போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். எனக்கு வந்து நான் ரெக்வஸ்டா நான் கேட்டுட்டு ஒன்னே ஒன்று தான், எனக்கு வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் டைம் கொடுங்க. இந்த வெள்ளி சனி ஞாயிறு டைம் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி படங்கள் கண்டிப்பா வந்து மக்கள்கிட்ட வந்து, ஏன்னா நம்ம வந்து ஒரு ஓப்பனிங் கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது, ஓப்பனிங்காக கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. அப்போ படத்தை வந்து கண்டென்ட்டா பார்த்துட்டு வரவங்களுக்கு இப்போ இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க தேட்டரை. ஸோ தேட்டருக்காரங்களை வந்து நான் வந்து என்னைக்குமே நான் வந்து தப்பு சொல்ல விரும்பல. பட் என்னன்னா, நாம ஒரு பட பத்து படங்களை வரதை குறைச்சிக்கிட்டு அதுக்கு ஒரு அமைப்பு இங்கே உள்ள தயாரிப்பாளர் சங்கமா இருக்கட்டும், நடிகர் சங்கமா இருக்கட்டும், இயக்குநர்கள் சங்கம், டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம் எல்லாருமே ஒன்றுபட்டு உட்கார்ந்து ஒரு படம் ஒரு ஒரு அப்படிதான் ஒரு இருந்தது. முன்னாடிலாம் ஒரு ரிலீஸ் ரிலீஸ் கமிட்டின்னு ஒன்று இருந்தது.
நீங்க எதுவுமே முன்னாடி ஒரு சங்கங்கள்ல வந்து பொறுப்பா இருந்தீங்க.
இருந்தேன் நானே இருந்தேன், நானே அந்த கமிட்டிலையும் இருந்தேன். அப்படி இருக்கும்போது இதை வந்து வரைமுறைப்படுத்தினா இன்னும் தமிழ் சினிமால நல்ல கண்டென்ட். இப்போ இப்போ வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஒரு நூத்தி ஐம்பது சென்டர் கிடைக்குது, ஒரு நூத்தி எழுபது சென்டர் கிடைக்குது அப்படின்னா அந்த சென்டர் கொஞ்சம் பகிர்ந்து இப்ப கொடுக்கப்படுது பத்து பேருக்கு, ஒரு ஒரு இருபது பேர் படம் வரும்போது. ஸோ அந்த படமும் பாதிக்கப்பட்டு நம்ம படமும் அதுல வரும்போது அது கொஞ்சம் தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா தேட்டருக்காரங்க உண்மையாலே நல்ல கண்டென்ட் வரும்போது சப்போர்ட் பண்றாங்க. இப்போ நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், எல்லா தேட்டருக்காரங்களும் எல்லா படத்துக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ தேட்டருக்காரங்க மேல நான் வந்து ரொம்ப அவங்க சந்தோஷப்படுறேன். அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா தேட்டருக்காரங்களும் எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க.
தயாரிப்பாளர்கள் மத்தியில வந்து ஒருங்கிணைப்பு இல்லாத காரணத்தினால அந்த மாதிரியான பெரிய படங்கள் வரும்போது சின்ன சின்ன படங்கள் வந்து தவிர்க்கப்படுதோ அப்படின்ற விஷயங்கள்.
சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை சார், தயாரிப்பாளர்கள் வந்து படம் போடுறவங்க, அதே சமயத்துல டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர், தேட்டருக்காரங்க, இவங்க எல்லாமே ஒன்னா உட்கார்ந்தா ஒன்னா உட்கார்ந்து ஒரு இண்டஸ்ட்ரி இதை மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று வரணும் சார். அது வராங்க, பட் அது கரெக்டா செயல்பட முடியல. ஒரு ஒரு படம் வந்து அனௌன்ஸ் பண்ண நாங்க வந்து இப்போ பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று அனௌன்ஸ் பண்ணி நான் ஒன்றரை மாசமா ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கோம். ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி நடுநடுவில் நிறைய படங்கள் வருது. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது, நம்ம படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி தர்ம சங்கட சூழ்நிலையில தேட்டருக்காரங்களும் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த சங்கடத்தை நாம கொடுக்க வேண்டாம். அந்த சங்கடத்தை நாம கொடுக்காம நாம ஒழுங்கு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி படம் டேட் கொடுத்தாங்கன்னா திடீர்னு ரீ ரிலீஸ்னு ஒரு படம் பண்றாங்க. பத்து படங்கள் இல்லாம ரீ ரிலீஸ்னு ஒரு ரெண்டு மூணு படங்கள் வருது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா இன்னும் நல்லா இருக்குன்றதை
பொதுவாக ஹீரோக்கள் வந்து சம்பளங்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்க? தயாரிப்பாளராக வந்து நிறைய பேர் வந்து படம் எடுக்க முடியாது. அதாவது அதான் பிராண்டடான சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் மாதிரி பெரிய பெரிய பிராண்டட் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய முடிவு வச்சு படம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப பயங்கர மாதிரியான தகவல்.
சார், சம்பளத்தை நிர்ணயிக்கிறது நடிகர்களே கிடையாது, தயாரிப்பாளர்கள் தான். சம்பளத்தை நிர்ணயிக்கிறது தயாரிப்பாளர்கள் தான். ஒரு நடிகனுக்கு என்ன மாதிரி அவங்களுடைய வேல்யூ இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு நாங்க தீர்மானிக்கிறது. இப்போ எனக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா கொண்டு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு அஞ்சு கோடி ரூபா கொண்டு வந்து கொடுத்தா நான் வேணாம்னு சொல்லுவேன், நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். அப்போ நம்மளுடைய மதிப்பு வந்து நமக்கு தெரியாது, ப்ரொடியூசருக்கு தெரியும். எத்தனை இது ஓப்பன். இப்போ வந்து நமக்கு என்ன கலெக்ஷன் ஆயிருக்கு, என்ன மாதிரி இருக்குன்றது அதை ஒழுங்கா எல்லா ஆர்டிஸ்டுமே தெரிஞ்சுட்டா, எல்லா ஆர்டிஸ்டுமே வந்து தெரிஞ்சுட்டா ப்ரொடியூசரையும் அதை கரெக்டா அவங்க தெளிவுபடுத்திட்டா சம்பளம் ஆர்டிஸ்டே குறைச்சிருவாங்கன்னு.
ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் ப்ரொடியூசர்ஸ்குள்ள ஒரு விஷயம் தான் இது. ஸோ ப்ரொடியூசர்ஸுமே வந்து எந்த படம் எந்த ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன கொடுக்குறதோ அவங்க டிசைட் பண்ணி நாமளே தானே ஒரு பொருளை போய் வாங்க போகிறோம். நாங்கள் வந்து பிடிச்சி இவங்க சம்பளம் கொடுக்குன்னு சொல்லலைங்க. ஸோ அப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நிறைய நல்ல நடிகர்கள் இருக்காங்க, சம்பளத்தை விட்டு கொடுக்குற நடிகர்களும் நிறைய இருக்காங்க இண்டஸ்ட்ரி. அதே மாதிரி நிறைய தயாரிப்பாளர்கள், நல்ல தயாரிப்பாளர்கள் நடிகர்களுக்காக எல்லா வேலை பண்றவங்க இருக்காங்க. அதுதான் சொல்றேன், ஏதாவது ஒரு கோயில்
இந்த படங்களை பொறுத்த வரைக்கும் யோகி பாபு சார் வந்து மிகப்பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. நீங்க வந்து பரவாயில்ல வாய்ப்பு இல்லை.
அது டேரக்டர் யோகி பாபு சார் சொல்றாரு. யோகி பாபு சார்
அது ஒரு பக்கம் இல்ல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து உங்க மதுரை மண்ணின் மைந்தன் வாட்டர்மேன் ஸ்டார் வருவார்.
சார் சார் ஆக்சுவலா வந்து எல்லா எல்லாருமே வந்து எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் நான் எங்க படத்துல வந்து ஷெட்யூல் அவங்கவுங்களுக்கு
சென்னையிலேயே உங்க பல விமர்சனங்கள், அந்த திவாகரை வச்சு உங்களுக்கு பல விமர்சனங்கள் சென்னையில நடந்துச்சு இல்லைங்களா?
விமர்சனம் சார். நான் ஆக்சுவலி வந்து நாங்க வந்து இல்ல நான் பாக்குறது என்னன்னா எங்களுக்கு வந்து ஒரு கட்டத்துல அது தெரியாது.
அதை எப்படி பாக்குறீங்க சென்னையில நீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா அவங்களை அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதத்துலையுமே பாதிக்கப்பட்டாலும் அது அப்படி பண்ணக்கூடாது.
நானே சொல்றேன்.
இது அந்த இடத்துல செயல் வந்து அவருடைய தப்பான செயல், அந்த இடத்துல கண்டிக்கிறது
இல்ல, எந்த தரத்துல வந்து நீங்க அவர் வந்து படத்துல வந்து நடிக்க வச்சீங்க?
இல்ல. எங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. எனக்கு வந்து நான் பார்க்கும் போது வாட்டர் மேன் ஸ்டார்னு எனக்கு தெரியும், பசங்களுக்கு வேணா தெரிஞ்சுக்கும். அவரும் நடிகர் அந்த கேரக்டர்ல வராருன்னு தான் நான் நினைச்சேன்.
இல்ல, நீங்க அவர் ஆடிஷன் பண்ணும்போது டேரக்டரா
இல்ல ஆடிஷன் அது டேரக்டர்
இல்ல, இது ஆடிஷன்ல நாங்க பண்ணல.
நீங்க எந்த அடிப்படையில் பண்ணீங்க?
இல்ல இல்ல ஆடிஷன்லாம் பண்ணல. எனக்கு வந்து இந்த மாதிரி நீங்க இன்ஸ்டாகிராம் எடுத்துட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல திடீர் திடீர்னு ஒரு ஸ்டார்ஸ் வருவாங்க. சமீப காலத்துல முதல்ல பிகினிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா டாக்டர் சீனிவாசன் சார்ல இருந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு கேரக்டரா வந்து ஒரு ஒரு டைம்ல இது பண்ணுவாங்க. அந்த டைம்ல மக்களுக்கு நடுவில் அவங்க கண்டென்ட்டா இருப்பாங்க, நல்ல கண்டென்ட்டா இருப்பாங்க. என்னடா இது இவங்க அவங்க கோமாளித்தனமா பண்ணாலும் சரி, வேடிக்கையா பண்ணாலும் சரி, சீரியஸா பண்ணாலும் சரி, இதா இருப்பாங்க. அந்த மாதிரி டைம்ல அதை நம்ம பார்க்கும்போது இது நம்ம படத்துக்கு எந்த விதத்துல எங்கேயாவது ரிலேட் பண்ணிக்க முடியுமா நான் யோசிச்சேன்.
அது ஒரு புறம் இருக்கட்டும், இவங்களால வந்து ஆடியன்ஸ் தான் வராங்கன்னு நினைக்கிறேன்.
சார்
அதாவது இன்ஸ்டால பார்க்கக்கூடிய பிரபலங்கள் வந்து மொபைல் போன்ல பார்க்கலாம், காசு கொடுத்து திரையரங்குல பாக்குறதுக்கு வராங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அதுதான்
இல்ல
சார், அதான் சார். இப்போ மொபைல்ல பாக்குறதும் திரையரங்க பாக்குறதுலாம் இல்லை. இப்போ நீங்க நான் எல்லாமே மொபைல்ல ஸ்கிரீன்ல பாக்குறோம், மொபைல்ல ஷார்ட்ல பாக்குறோம். அதுல வர கண்டென்ட் தான் அவங்க வந்து நம்ம ஒரு அது நல்லதோ கெட்டதோ ரசிக்கிறோம். அதே மாதிரி படத்துல இருக்கிற ஒரு கேரக்டர் இது என்ன இப்படி ஒரு கேரக்டர் வருது, இப்படி ஒரு கேரக்டர் நீங்க படத்தை பாத்தி
சார், நான் என்ன கேட்கறேன்னா, அவங்கள மையம், அதாவது நீங்க ஸ்டார் கேஸ்டிங்கிறது வந்து எதுக்கு பண்ணுவாங்க, லொகேஷன் நடிக்கும் அவங்க கேரக்டருக்கு அது பொருத்தமா இருப்பாங்க, நடிப்பாங்கன்னு சொல்லி கொடுக்கும். இல்லாட்டி இன்னொரு விஷயம்னா வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கும், அவங்கள பார்த்து ஆடியன்ஸ் உள்ள வருவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ரெண்டு
ஆஹ் இல்ல அது
இல்ல நீங்க படம் பாத்தீங்கன்னா தெரியும், அதுல யோகி பாபு சாரே கலைப்பாரு.
விஷயம் தான்.
அவர் எதுக்காக அதை போட்டிருக்கான்னு தெரியும்.
யோகி சார் யோகி பாபு சாரே தமிழ் சினிமாவில வந்து காப்பாற்ற போறோம்னா இல்ல தமிழ் சினிமாவை வந்து கவுத்த போ கவுத்த போறோம் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஒரு ஒரு படத்துல ஒரு காமெடி வரும். ஸோ ஆக்சுவலி வந்து இதை நாங்கள் வரவேற்கிறோம். இது இது இவரை வந்து நம்ம கூட்டிட்டு தான் பண்ணணும்னு இல்லை. நடிகர்கள்லாம் ஒரு ஆடிஷன் வைக்கும்போது அவர் வந்தார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவருடைய செயல்களை நானே கண்டிச்சு, நான் வந்து ஒரு ச சமயத்தை கண்டிச்சு இந்த விஷயத்தான் எடுத்துக்கணும், இதெல்லாம் தப்பு அப்படின்னு நானே அவரை கண்டிச்சேன்.
ப்ராப்பரான டேலண்டோட வர்றவங்க சைன் ஆயிடுறாங்க. இப்போ இந்த மாதிரி ஆட்கள் நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. அதாவது நம்ம அதாவது மக்கள் தெளிவா இருப்பாங்க சார். இப்ப நீங்க நம்ம எல்லாருமே தெளிவா இருப்போம். எதை வந்து எடுத்துக்கணும் எதை எடுத்துக்கூடாது இதெல்லாம் நீங்க கண்டிப்பா எடுத்துக்க மாட்டீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நாமெல்லாம் அதையே ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்களே பெரிய ஆளுகிறது நம்ம தான்.
இல்ல அது ஓகே.
அந்த இடத்துல தான் நம்ம அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம்.
இப்ப படத்துல உங்களுக்கு
இப்போ நிறைய மேட்டர் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா நிறைய மேட்டர் இருக்கு. நம்ம அந்த படத்தை பத்தி பேசியிருக்கோம். ஆனா வைரல் ஆனது வைரல் ஆனது போய் அது அது எனக்கே சங்கடமா இருக்கு. அது தேவையில்லை.
இல்ல, இந்த படத்துல வ- உங்களுடைய ப்ரொமோஷனுக்கு அது ஒரு கை கொடுக்குது.
இல்ல அப்படி இல்லைண்ணா, நம்ம படம் கண்டென்ட், இந்த படம் நல்லா உழைச்சிருக்கோம்.
நாங்க அவரை வச்சு எங்கேயுமே ப்ரொமோட் பண்ணவே இல்லை. ஆனா இன்க்ளூடிங் நாங்க ஆடியோ ரிலீஸ்ல கூட அவர் எதுவுமே பேசவே இல்லை.
நாங்க எங்கேயுமே அவரை
வந்தாரு, ஆடியோ ரிலீஸ் வந்தாரு, போனாரே தவிர எங்க பேச வைக்க வேற ஏதாவது படமா இருந்ததுன்னா
சார், அந்த டேரக்டர் யூடியூபர், இப்போ ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் அது மாதிரி யூடியூபர் ஒருத்தர் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் டைரக்டர்
ஆமா, அது ஒரு
அதுக்காக
வேற எந்த விதமான
யூடியூபரா யாராவது ஒருத்தர் ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸா இருக்கிற ஒரு ஆள் வந்து சும்மா வந்து அந்த இடத்துல ரூம் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி ஒரு சீன் வரும்.
கண் கண்
அந்த சீன் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நாங்க வந்து அவரை போர்ட்ரேட் பண்ணிருக்கோமா, ஓவர் எதுவுமே பண்ணல. ஏன் இப்படி ஒரு ஆளு, இப்படி ஒரு ஆள் எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கா நாங்க சொல்லியிருக்கோமே தவிர மற்றபடி அவரை இது பண்ற மாதிரி இது பண்ற மாதிரி இல்லை. ஜஸ்ட் எங்களுக்கு வந்து அந்த டைம்ல ஒரு ட்ரெண்ட்ல யாராவது ஒரு ஆள் கேட்படி இப்படி ஒரு ஆள் இப்படி இருக்காங்க, ஒரு ஒரு மெசேஜா தான் அந்த படத்தையே இருக்கும்.
அவ்வளோ
அந்த படத்தையே மெசேஜா தான் இருக்கும் பாருங்க.
கண்டென்ட்டா.
சார், விஜய் சார் பிலிமோகிராஃபில தலைவா படம் ரொம்ப முக்கியமானது. அதுல நீங்க ஒரு பர்டிகுலர் ரோல் பண்ணிருப்பீங்க. அப்போ வந்து அந்த தலைவா தலைவா படம் வரும், கார்கி அவங்க கொடுப்பாரு. அப்ப அந்த கீ மூமெண்ட் இப்ப அவர் பொலிட்டிக்கல்ல வேற ஒரு ரேஞ்சுக்கு இருக்காரு. உங்களை பார்க்க எப்படி இருக்கு?
இல்ல, சிவகார்த்திகேயனுக்கு முன்னாடி துப்பாக்கி வாங்கினது நீங்க தான்.
துப்பாக்கி கொடுத்தாரு கைக்கு.
அதான் எனக்கே எனக்கே இது தெரியாது. இப்போ அன்னைக்கு வரும்போது சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் துப்பாக்கியை கொடுத்து உங்க கையில தான் வித்தியாசம் இருந்தாங்க. எனக்கே ஷாக் ஆயிடுவேன். அதனால எனக்கு என்னன்னா, ஜெயண்ணா வந்து சி அவர் இன்னைக்கு இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அது அவருடைய உழைப்பு, அவருடைய மரியாதை எல்லாம். அவர் என்ன ஆசைப்படுறாரோ அது நிறைவேறணும் எல்லாரும் எல்லாருடைய அவருடைய தம்பிகளை ஒருத்தர் மாதிரி தான் ஆசைப்படுறாரு. மற்றபடி வந்து விஜயண்ணா கூட ஒர்க் பண்ணும்போது எவ்வளவு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.